So happy to see you all.
இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸ்ல ஏன் உங்களுக்கு I am cooking, I am driving, I am typing, I am வாட்சிங் இப்படின்ற சென்டென்சஸ்லாம் ஏன் நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா, அதாவது நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் I am doing this work அப்படின்னு சொல்றது.
Present continuous tense.
இப்போ இங்கிலீஷ்ல noun, verb, adjective, adverb, pronoun அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம இப்போ பேசிக் தான் படிக்க போறோம். இப்போ ப்ரெசென்ட்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டாதான் நம்ம அதை ஐஎன்ஜி சேர்த்து சொல்றோம். I am cooking, I am writing, I am driving. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது ஐ ஆம். இதுவே தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, she studying, she is வாட்சிங் TV, she is painting, she is cycling, is running, is playing. இந்த மாதிரி ப்ரெசென்ட்ல என்ன நடக்குதோ அதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா WH questions. WH கொஸ்டின்ஸ்னா என்ன அப்படின்னா அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். எப்பவுமே ஒருத்தவங்க கேள்வி கேட்டாதான் நம்ம பதில் சொல்ல முடியும். அப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டா நம்ம இந்த பதில் சொல்லணும், நம்ம என்ன அவங்கள கேள்வி கேட்கணும். மோஸ்ட்லி நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம டிராவல் பண்றோம், ஒரு அன்னோன் பர்சன் நம்ம பக்கத்துல உட்காந்துருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட ஏதாவது பேச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட நம்ம ஒருவேளை அவங்க இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களா இருந்து அவங்க கிட்ட நம்ம ஏதாவது கேட்கணும்னா நமக்கு அப்போ வந்து வார்த்தைகளே வராது. அப்போ நம்ம இந்த மாதிரி வார்த்தைகள் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம பேசுறதுக்கும் நம்ம அவங்க கேட்டா பதில் சொல்றதுக்கும் வசதியா இருக்கும். அதனால நம்ம இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கறது, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்றது நம்ம பார்க்கலாம். இதுதான் WH questions அப்படின்னு சொல்லுவோம். What, where, when, why, which, who, how, how many. இந்த வாட் அப்படின்னா வாட் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே லாஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்மளோட வாய் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். What, where, when, why, which, who, how, how many, இதெல்லாம் அப்படிதான் சொல்லணும். அப்ப ஒருத்தவங்க நம்ம என்ன கேள்வி கேட்பாங்க? What's your name? இப்போ இந்த வாட்ஸ் your name அப்படின்றத நம்ம நிறைய தப்பு பண்றது எந்த இடத்துலனா, நம்ம ஒருத்தவங்க கிட்ட நம்மளை விட எல்டர்லி பர்சனோ நம்ம ஒருத்தவங்க படிச்சவங்க கிட்டயோ போய் வாட்ஸ் your name அப்படி கேட்கக்கூடாது. யார்கிட்ட வாட்ஸ் your name கேட்கலாம் அப்படின்னா சின்ன குழந்தைங்க கிட்ட, ரொம்ப சின்ன பசங்க இருக்காங்க போதே அவங்க கிட்ட தான் வாட்ஸ் your name, ஏன்னா அவங்களுக்கு தான் அது புரியும். இப்போ நீங்க இன்னொருத்தவங்க கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா your name please இப்படிதான் கேட்கணும். அப்ப வாட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன அப்படின்னு அர்த்தம். அப்ப எப்படி சொல்வ, வாட்ஸ் your name அப்படின்னு நம்ம கேட்போம். அடுத்தது வேர்.
வேர்னா என்ன அர்த்தம்? எங்க. எங்கன்னு எப்படி கேள்வி கேட்போம்? Where is your house? Where are you going? Where are you living? Where do you live? இப்படிலாம் கேட்போம். அதுக்கு என்ன அர்த்தம்? நீ எங்க இருக்க. வேர் are you கோயிங்னா நீ எங்க போற அப்படின்னு அர்த்தம். வேர் are you living? நீ எங்க இருக்க, எங்க வசிக்கிற. அது இன்னொன்னு எப்படி கேட்குறதுன்னா வேர் டு you live. இப்போ உன் வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறது வேர் is your house அப்படின்னு கேட்கறது ஒண்ணு. வேர் are you residing இப்படி கேட்கலாம். இல்ல வேர் is your residence, இந்த மாதிரி ஆல்டர்னேட். சரி, இப்போ அவங்க கேட்டுட்டாங்க, அவங்க உங்களை இப்படி கேட்டாங்கன்னா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? I am residing in Adambakkam, I live in Coimbatore. இப்போ நீங்க எந்த இடத்த சார்ந்தவங்களா இருக்கீங்களோ அந்த இடத்த நீங்க சொன்னா போதும். வென் அப்படின்னா எப்பொழுது. எப்போ நீ ஸ்கூலுக்கு போக போற, எப்போ நீ புறப்பட போற, எப்போ நீ அங்கிருந்து வர போற, இப்படிலாம் நம்ம எப்பொழுது எப்பொழுதுன்ற நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கேட்போம். அப்போ வென், உன் பர்த்டே எப்போ? When is your birthday? எப்போ புறப்பட போற? When are you leaving? எப்போ வர போற? When are you coming? உன் ஸ்கூல் எப்போ? When is your school start? இப்படி வென்க்கு நம்ம நிறைய சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். வென்னா எப்பொழுது. அடுத்தது வாய். வாய்னா ஏன். ஏன் லேட்? மோஸ்ட்லி நம்ம கேட்குற கேள்வி. Why are you late? Why are you so sad? Why are you tired? Why didn't you come yesterday? இதெல்லாம் why. வாய்னா ஏன். Why are you absent? இந்த மாதிரி why வச்சு நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம கேட்கலாம். அப்போ அதுக்கு பதில் why are you late அப்படின்னு கேட்டா அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? I miss the bus. இந்த மாதிரி என்ன ரீசனோ அந்த ரீசனை சொல்லுவோம். I miss the train, நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். என்ன கரெக்டான ரீசனோ, எதனால லேட் அப்படின்ற ரீசனை நீங்க தப்பு தப்பா பேசினாலும் பரவாயில்ல, பட் நீங்க you try to talk in English. Next which. விச்னா எது. எந்த கலர் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? Which is your favourite colour? அடுத்தது இதுல எது உன்னோட pen? Which is your pen? Which அப்படின்னா எது. நெக்ஸ்ட் who. ஹூனா யார். Who is the father of nation? இப்படி கேட்போம்ல, யாரு நம்மளோட ஃபாதர் ஆஃப் நேஷன் யாரு? அடுத்தது who is your father? அப்போ my father is Mister Simon அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோ அண்ட் சோ அப்படின்னு சொல்லுவோம். ஹூ, ஹூனா யார்? Who is the prime minister of India? Who, who is அப்படின்றது வரும். ஹூனா யார். Next how.
ஹவுக்கு உங்களுக்கு உடம்பு முடியல அப்படி கேட்கும்போது how are you, how is your health, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது I am good அப்படின்னு சொல்லுவோம். How is your health, இப்போ நான் பரவாயில்ல, I am feeling better, I am better now இப்படி சொல்றது. How is your mom, அம்மா எப்படி இருக்காங்க, she is good, she is fine. How's your father, how is your father, how is your mother, how's your father, how's your mother, how's your brother. இப்படி அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஆன்சர் ரிப்ளை நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் how many அப்படின்னா எத்தனை. அப்ப எத்தனை அப்படின்றத நம்ம எப்படி கேட்போம்? இந்த ரெயின்போல எத்தனை கலர்ஸ் இருக்கு? How many colours are there in the rainbow? அப்ப நம்ம இவ்வளோ பெரிய சென்டென்ஸை நம்ம சொல்றதுக்கு நமக்கு இப்போ என்னென்ன தெரியும்? How many colours in the rainbow. அப்போ உங்களுக்கு எது எதெல்லாம் நீங்க வந்து தெரியுமோ அந்தந்த வேர்டை மட்டும் போட்டு நீங்க பேச பழகுங்க. How many members are there in the family, உங்க ஃபேமிலியில மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பேசுங்க. இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும், how many, why, when, which இந்த மாதிரி சென்டென்சஸ்லாம் நம்ம கிரியேட் பண்ணி பேச பழகணும். இப்போ இந்த how many அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சின்ன வயசுல எனக்கும் English பேசணுன்ற ஆசையில நான் என்ன பண்ணேன், ஒருத்தவங்க கிட்ட போய் மணி கேட்கணும், டைம் என்னன்னு கேட்கணும். ஆனா எனக்கு தெரிஞ்சது முன்னாடி ஒரு ஃபாரினர் வராரு, அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்கறது. அப்போ நான் மேபி ஒரு 5th 6th படிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் மணி கேட்கறதுக்கு நான் என்ன கேட்டேன் தெரியுங்களா? How many time, how many time uncle அப்படின்னு கேட்டேன். அவர் ரொம்ப சிரிச்சுட்டு எனக்கு சொன்னாரு, how many time இல்லை, வாட்ஸ் the time now அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த சென்டென்ஸை நான் படிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஆனா இந்த ஹவு மெனின்னு சொல்லும் போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அப்போ இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிதான் நம்ம என்ன பண்ண முடியும், பர்ஃபெக்ட் ஆக்கிடும் அப்படின்றதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்றேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சாப்பாடு. எல்லாருக்கும் இதுல ஒரு பயங்கரமான ஒரு டவுட், எப்படி சாப்பிட்டியான்னு கேட்கறது, இல்ல எப்படி சாப்பிட போறேன்னு சொல்றது, இல்ல இன்னும் நான் சாப்பிடலன்னு எப்படி சொல்றது, இந்த மாதிரி டவுட்டை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப simple. When did you have your இப்படிலாம் நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நீங்க கேட்கலாம். இது அக்கார்டிங் டு the timings நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பிரிச்சுக்கலாம். If it is a morning, morning சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்னு பேர், மதியம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு லஞ்ச், நைட் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு டின்னர்னு பேர். அப்ப அக்கார்டிங் டு the timings நமக்கு அந்த நேம் வந்து மாறுது, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஸ்டினை மாத்திக்கணும். மார்னிங் இருந்தா ஹேட் your breakfast, எப்படி ஹேட் your breakfast அப்படின்னு கேட்கணும். அப்போ அதுக்கு பதில் என்ன சொல்லுவாங்க? Yes, I had my breakfast. மதியம் had your lunch, yes I had, அதோடு நிறுத்திக்கோங்க, எஸ் ஐ ஹேட்.
நைட்டாக இருந்தா had your dinner? Yes, I had. Had your breakfast? Yes, I had. Had your lunch? Yes, I had. Had your dinner? Yes, I had. இல்லை, நான் இன்னும் சாப்பிடல. No, not yet. நான் இன்னும் சாப்பிடல. அதுக்கு என்ன? No, not yet. நான் சாப்பிடல அப்படின்றது no, I didn't. நான் இன்னும் சாப்பிடலன்றது தான் நோ, not yet. நான் சாப்பிடலன்னா நோ, I didn't. Next, எனக்கு பசி இல்லை. I don't feel hungry. எனக்கு பசி இல்லை. I don't feel hungry. அடுத்தது, இப்போதான் சாப்பிட்டேன். Just had. I had அப்படின்றது வேற, நான் சாப்பிட்டேன் அப்படின்றது வேற. இப்போதான் சாப்பிட்டேன். Just had. Thank you. இவ்வளோதான். அப்போ இன்னைக்கு நம்ம சாப்பாட்டுல எப்படியெல்லாம் கேள்வி கேட்கறது, இதை பத்திலாம் நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்ல, நிறைய விஷயம், நிறைய டாபிக்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். வாட்ஸ் your நேம்ல இருந்து how, when, where, why நிறைய டாபிக்ஸ் பார்த்துருக்கோம். இதுல இன்னொன்னு அப்படின்னா, what is your name அப்படி கேட்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். What is your name கேட்கக்கூடாது. What's your name? What's your mother's name? What's your father's name? நிறைய பேர் பண்ற தப்பு. What is your father name? Father name கிடையாது, father's name. What's your father? Even என்னோட ஸ்டூடெண்ட்ஸே பண்ணுவாங்க. What's your father name? Father name கிடையாது, father's name, mother's name, brother's name. இப்படின்னா என்னன்னா அப்பாவின். அப்ப ஃபாதர்ஸ்னா நிறைய பேர் இருக்காங்களா? அது இல்ல. ஃபாதர்ஸ் அப்போஸ்ட்ரஃபி அங்க ஒன்று வருது. Father's name, mother's name. இப்போ what's your father's name, mother's name? இந்த மாதிரியான கேள்விக்கு இந்த மாதிரியான பதிலெல்லாம் கொடுக்கணும். நீங்க ஆரம்பத்துல இருந்து நம்ம என்னென்னலாம் நான் உங்களை கொஸ்டின் கேட்டிருக்கேன், அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் பதில் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத நீங்க பார்த்தாலே அடுத்தடுத்து நான் எப்படியெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். Hope my classes will be useful to you. Kindly make use of this time. I'll come with a new subject and new video lessons by until then, it's goodbye from Evangeline Precilla. English பேசலாம் வாங்க.